மகாவதார் பாபாஜியின் முதல் தியானம் அனுபவ தியானம், ExperienceMeditation, duration ten minutes. முதல் ஒரு நிமிடம் அமைதியாக அமருதல். உடலை நேராக வைத்துக் கொள்ளுங்கள். கண்களை மெதுவாக மூடுங்கள். உங்கள் மூச்சின் இயல்பை உணருங்கள். எதையும் கட்டுப்படுத்தாமல் உள்ளே வெளியே வரும் மூச்சை கவனியுங்கள். மனதில் நான் இப்போது அமைதியில் இருக்கிறேன் என்று மெதுவாக சொல்லிக் கொள்ளுங்கள். இரண்டு முதல் மூன்று நிமிடம் மூச்சை உணர்தல். ஒவ்வொரு மூச்சும் உங்களுக்குள் உயிர் ஆற்றலை கொண்டு வருகிறது. மூச்சு உள்ளே வரும்போது ஒளி, வெளியே போகும்போது அமைதி என்று மனதிலே சொல்லுங்கள். உங்கள் மனம் இன்னும் ஆழமாக அமைதிக்குள் சென்று கொண்டிருக்கிறது. நான்கு முதல் ஐந்து நிமிடம் அனுபவத்தை பார்க்குதல். இப்போது உங்கள் உடலை அல்லது மூச்சை பார்க்க முயற்சி செய்யாதீர்கள், அவற்றை அனுபவிக்கவும். உங்கள் உள்ளார்ந்த நான் ஒரு சாட்சியாக இருப்பதை உணருங்கள். அந்த சாட்சியின் வெளிச்சம் எப்போதும் உங்களுக்குள் இருந்தது என்பதை உணருங்கள். ஆறு முதல் ஏழு நிமிடம் ஒளி தியானம். இப்போது உங்கள் நெற்றியின் மத்தியில் ஒரு மென்மையான ஒளி தெரிகிறது என்று கற்பனை செய்யுங்கள். அந்த ஒளி உங்கள் மனதை நிரப்புகிறது. பிறகு முழு உடலையும் ஒளியால் நிரப்புகிறது. அந்த ஒளி பாபாஜியின் ஆசீர்வாதமாகும். அவர் சொல்வது, நீங்கள் ஒளிதான். அதை உணருங்கள். எட்டு முதல் ஒன்பது நிமிடம் ஆன்மாவை உணர்தல். இப்போது நீங்கள் உடல் அல்ல, சுவாசம் அல்ல. ஆனால் அந்த ஒளி, அந்த சாட்சியான ஆன்மா என்பதை உணருங்கள். அந்த உணர்வில் சில நிமிடங்கள் அமைதியாக இருங்கள். எதுவும் சொல்ல வேண்டாம், ஏதோ ஒன்றாக இருப்பதை மட்டும் உணருங்கள். பத்து நிமிடம் நிறைவு. இப்போது மெதுவாக உங்கள் மூச்சை ஆழமாக இழுத்து விடுங்கள். நான் ஒளி, நான் அமைதி என்று மனதில் சொல்லுங்கள். கண்களை மெதுவாக திறக்கவும். நீங்கள் ஒரு புதிய நிலைக்கு வந்துவிட்டீர்கள். அது உங்கள் இயல்பான நிலை. ஜெய் ஓம் கிரியா பாபாஜி நம.